Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக நம்ம சேனலில் day in my life first day ஸ்கூலில் வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன் ஒரு விலாகாக. அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்தாங்க. வாங்க பார்ப்போம். என்ன நீங்கள் தான் சொல்லணும். என்ன
அம்மா, எல்லாம் பழைய ஃப்ரெண்ட்ஸுமா.
எல்லாரும் பழைய ஃப்ரெண்ட்ஸா?
எம்ஜிஆர் ஆதர்ஸ்ல படிச்சவங்க, செக்டார் 2ல படிச்சவங்க. பேரை
ஃபஸ்ட் டே ஸ்கூல் முடிச்சு வந்துட்டார் வெற்றிவேல். நாப்பா எப்படி பண்ணது இன்னைக்கு ஸ்கூலு?
சூப்பரா இருந்துச்சு.
வேர்வை ஊத்த வேலை செஞ்சீங்களா? படிச்சிங்களா? நோட் புக்ஸ்லாம் கொடுத்துட்டாங்களா இன்னைக்கு?
ரெக்கார்ட் நோட்டு போன வாட்டி சின்னது.
நோட்டெல்லாம் காட்டு என்கிட்ட. அம்மா, எனக்கு இந்த நோட்டு மட்டும் தாம்மா தடியா வந்தது, மத்த
ஏன் உனக்கு நோட்டு கொடுத்துருக்காங்களா?
இன்னைக்கே
எல்லாமே
நோட்டே கொடுக்க மாட்டாங்க, நோட்டே கொடுக்க மாட்டேன்.
கொடுத்துட்டாங்க
பின்ன 10th உடனே தான் கொடுப்பாங்க.
இல்ல?
எழுதணும்ல.
நான் பிகிலே ரெடியா? 10த்துக்கு ரெடியா?
ஏ அப்ப ஜெய்சி ஒரு லாங் சைஸ் நோட்டு கொடுத்துட்றேன். அது நோட்டு.
ஸோ ரெண்டு பேருமே ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட் டே ஸ்கூல் ரொம்ப நாள் கழித்து, ஒரு 1.5 மாதம் கழித்து ஸ்கூல் போயிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஹாப்பியாக வந்தாங்க. அன்றைக்கே புக்கெலாம் கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிலு சிலுன்னு காற்று, திடீர்னு ஒரு மாதிரி சூறாவளி காற்று மாதிரி அடிச்சுது. ஸோ அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ விலாக் அப்படியே நம்ம வந்து நைட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது இட்லி உப்புமா. மார்னிங் வந்து இட்லி சுட்டிருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது, அதை இட்லி உப்புமா பண்ணிட்டேன் உதிர்த்து. நைட்டு ஒயிட் ரைஸ் இருந்தது, அதையும் வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். இது ஈவினிங் செஞ்ச பஜ்ஜி. ஸோ ஈவினிங் பார்த்திங்கன்னா நல்லா சிலு சிலுன்னு காற்றுலாம் அடிச்சதுனால பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டோம் அது. So left over rice and idli வச்சு உப்புமா பண்ணியிருந்தேன். இது மறுநாள் காலையில் விலாக் திரும்ப கண்டினியூ பண்ணுறேன். ஸ்கூல் வந்து டே 2 ஸ்கூல் போகிறாங்க. ஸோ 6:58க்கு தான் நான் கிச்சனுக்குள்ளேயே வரேன். கொஞ்சம் டயர்டாக நல்லா தூங்கிட்டேன். ஃபஸ்ட் டே ஸ்கூல் அன்னைக்கு வந்து சீக்கிரமாகவே 6:30க்கெலாம் வந்து கிச்சனுக்குள்ளேயே வந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம அடுத்தடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டெய்லி ரொட்டீன் தான். மார்னிங்கில் ஸ்கூல் போகிற டேஸில் மார்னிங் வந்து இப்படி தான் இருக்கும் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு. ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னிக்கு வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுட்டேன். இங்கே வந்து சாதம் கொதிச்சிட்ருக்கு. இங்கே வந்து பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன் சாம்பாருக்கு. இது வந்து கார சட்னி அரைக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், இஞ்சி போட்டு வதக்கிட்டுருக்கேன். இங்கே வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுட்டேன். தோசை வேணால் தோசை, இட்லி வேணால் இட்லி ஊற்றி கொடுத்துக்கலான்னு. இங்கே வந்து சாம்பாருக்காக முள்ளங்கி, அதுக்கப்புறம் அங்கே வந்து குக்கும்பர் வந்து ஸ்நாக்ஸுக்கு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 7:48 ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சிருந்தோம். இப்போ 8:15 ஆகிடுச்சு. இப்போ சாதம் வடித்து விட்டுட்டேன். முள்ளங்கி போட்டு சாம்பாருக்கு வதக்கிட்டுருக்கேன். பருப்பு ரெடியாக இருக்குது. புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன்.
சாம்பார் வந்துச்சு.
8:15 ஆகிடுச்சு. ஆனால் நம்ம டிஃபன் ரெடி பண்ணிட்டோம். கார சட்னி அரைச்சி தாளிச்சிட்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். தம்பி சாப்பிட்டுட்ருக்கான். இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து 8:37 ஆகுது. பசங்களுக்கு லஞ்ச் வந்து பேக் பண்ணிகிட்ருந்தேன்.
நல்லா இருக்கு,
தம்பி வந்து சாம்பார் தனியாக ரைஸ் தனியாக எடுத்துகிட்டு போனான். பாப்பாவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆமா ஆமா, ஹார்லிக்ஸ்லேயே காஃபி.
இங்கே பார்த்து சொல் பாய்.
வாழைக்காய் தான் ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஸோ தம்பி கிளம்பலாம்.
ஏய், லைட்டிங் ஹெவியாக இருக்கு வெளியே. 8:44க்கு வெற்றி, நீ கிளம்பலாம்.
நேத்து இதே டைம் தான் கிளம்புனா.
இதுலேருந்து என்ன தெரிகிறது?
நானே இன்னும் 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடுவேன்.
என்னடா இப்போதானே சொன்னாரு, கரெக்டாக மறந்துட்டு போறியா புக்கா? யூனிஃபார்ம் போட்டுச்சு ஜெய்ஸ்ரீ இன்னைக்கு.
எந்த வாட்டர் பாட்டில் இது உள்ள வைக்கணும்?
ரெட்டு.
பாய், பத்திரம், பொறுமையாக விட்ட டைம் இருக்குது. ஸோ 8:44க்கெலாம் தம்பி வந்து கிளம்பிட்டாரு. பாப்பா வந்து ரெடி ஆகிட்ருக்கா. அவளுக்கு நான் தான் வந்து தலை பின்னி விடணும். ஸோ லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு எடுத்து பேக்குள்ளே வச்சுட்டேன். வாட்டர் பாட்டில் வந்து 1/2 லிட்டர் பாட்டில் வச்சுருக்கேன். இதில் வந்து டவலும் ஸ்பூனும் வச்சுட்டேன்.
ஒரு நாளைக்கு கட்டிட்டு போ.
ப்ளூ இருக்குது, கட்டிட்டு போ.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா பாப்பா. செகண்ட் டேன்றதுனால யூனிஃபார்ம் போட்டுட்டு போனாள். ஸோ இப்படி தான் வந்து மார்னிங் இருந்தது. ஸோ பாய் சொல்லிவிட்டு அவங்க அப்பா கூட கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் ரீஸ்டாக் பண்ணுற ஒர்க்லாம் இருந்தது. அதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஒன்று வந்து மொச்சையும், சாரி மொச்சைன்ற காராமணி, வெள்ளை காராமணி ஒரு பாக்ஸ்லேயும் உளுந்து ஒரு பாக்ஸ்லேயும் கொட்டியிருந்தேன். ஸோ இப்போ வந்து என்னோடய ஷெல்ஃப் வந்து இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மேலே இருக்க லேயரில் வந்து இந்த ஒரே மாடலில் இருக்க பாக்ஸஸ்லாமும், கீழே இருக்க லேயரில் ஒரே மாதிரி இருக்க பாக்ஸஸும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது நடுவில் 2 பாக்ஸஸ் சென்டரெலாம் வச்சு பார்த்தேன். அது ஆனால் எனக்கு சூட்டபுளான மாதிரி தெரியல. ஸோ அதனால் திரும்பவும் வந்து கீழே இருக்கிற எல்லா அதே மாடலில் வச்சுருக்க பாக்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துலையே வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சரி வாங்க, அடுக்கிறது எப்படி அடுக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனோட ஷெல்ஃப் வந்து இப்படி தான் இருக்குது. மேல் லேயரில் வந்து இந்த ஒரே மாடலில் இருக்க பாக்ஸ் எல்லாம் வந்து அடுக்கி வச்சிட்ருக்கேன். அந்த புளி, காஞ்ச மிளகாய், ரவை இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் மேலே வச்சுருக்கேன். இது அப்பளம். அதுக்கப்புறம் வந்து எல்லா சுண்டல் வகைகளும் வாங்கி வச்சுருக்கேன். காராமணி, மூக்கடலை அதெல்லாமும் வாங்கி வச்சுருக்கேன். பசங்களுக்கு டெய்லி வந்து ஸ்கூல் போகிறதுனால ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி வேக வச்சு கொடுத்தோம் அப்படின்னாலும், இல்லை ஸ்கூலுக்கு வந்து வேக வச்சு ஸ்நாக்ஸு கொடுத்து விட்டாலும் சாப்பிட்ருவாங்க. இந்த டைமில் நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கும்போது தான் சாப்பிட மாட்டாங்க, ஸ்கூல் போகிற டைமில் சாப்பிட்ருவாங்க. அதனால் டெய்லி ஒன்று செஞ்சு கொடுக்கலான்ட்டு எல்லாத்தையும் வாங்கி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். சில பாக்ஸ் வந்து காலியாக இருக்கும், அதெல்லாம் வந்து வாங்கி இன்னும் தேவையானதை ஃபில் பண்ணணும். ஸோ இப்போ வந்து இப்படி தான் இந்த 4 பாட்டில் இருக்கிறதும் நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஸோ இதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு தனியாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ என்னோடய ஷெல்ஃப் ஆர்கனைசிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது மாற்றி வைக்கணும் அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த 3 பாக்ஸ் வந்து அழகாக இருந்தது, அதனால் இதுவும் வாங்கியிருந்தேன். ஸோ சேம் வந்து பிளாக் கலர் மூடி இருக்கிறதுனால ஒரு தீம் மாதிரி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் கலர் மூடி இருக்க மாதிரியே நான் வாங்கினேன் எல்லா ப்ராடக்ட்ஸும். அந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பிளாக் அண்ட் சில்வர் கலர்லேயே இருக்கும். ஸோ எல்லாமே ஒரே காம்போவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இந்த மாதிரி பார்த்து வாங்கியிருக்கேன். ஸோ என்னோடய இந்த கிச்சன் ஷெல்ஃப் ஆர்கனைசிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்த எல்லா மளிகை சாமானும் போட்டு ஃபில் பண்ணி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். இது அடுக்கி வைக்கிறது விஷயம் இல்லை, அப்பப்போ நம்ம எடுத்துகிட்டு அதே மாதிரி திருப்பி வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நம்ம வைக்கிறது எல்லாமே வச்சபடியே அழகாக இருக்கும். சரி, எப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாக ஒரு வியூ காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஷெல்ஃப் ஃபுல்லாக எப்படி வச்சுருக்கேன்றதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸோ இந்த ஷெல்ஃப் ஆர்கனைசேஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரீஸ்டாக்கிங் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம். ஏன்னா அது ஒரு தனி ஃபீல். ஸோ அதனால் இருக்கிறது அப்பப்போ காலியாராச்சும் ஒரு ஒரு பாட்டிலாக வந்து ஃபில் பண்ணி வச்சுடுவேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்த்த vlog வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த vlogல வந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்தோம். ஈவினிங் அப்புறம் என்னாச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணோன்றதை நான் இன்னொரு vlogல உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இவ்வளோ நேரம் எனக்கு பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye friends.